வானிலையில சில அதிரடி மாற்றங்கள் இப்போ ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். நிறைய மாற்றங்கள், ஒன்று இரண்டு அல்ல, நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த மே மாத இறுதி வரைக்கும் சரியான மழைங்க. எப்பா இது கோடை காலமா இல்லைன்னா மழை காலமாப்பான்னு ஒரு கேள்வி எழுப்புற அளவுக்கு ரொம்ப ஒரு தீவிரமான மழை பொழிவு. எங்க பார்த்தாலும் வெள்ளக்காடாகவும் ஏதோ வடகிழக்கு பருவமழை தொடங்கி விட்டது போலவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சியில அவ்வளவு மழை பொழிவு. அதே போல வட தமிழக உள் மாவட்டங்களாகட்டும் கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் நல்ல ஒரு பரவலான மழை கிடைத்தது மே இறுதியில. இந்த தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரத்தன்மை மிக அதிகமாக காணப்பட்டது. மே மாதத்திலேயே இவ்வளவு மழைனா அப்ப ஜூன் மாதத்துல எவ்வளவு மழை பெய்யும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வானிலையில மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அது என்ன மாற்றம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம அந்த லைக் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அது நிறைய பேர் கிளிக் பண்ணல, புதுசா நிறைய பேர் பாக்குறீங்க. அதனால எல்லாருமே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு தகவல்கள் உடனுக்குடன் வந்து சேரும், நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நீங்க மட்டும் பார்த்து பயன்பெறாதீங்க, அவங்களும் இதை பத்திலாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். தென்மேற்கு பருவமழைங்க. கடந்த மே மாத இறுதி முதல் தென்மேற்கு பருவமழை பல மாநிலங்களை மிரட்டியதை நம்ம பார்த்தோம். குறிப்பாக கடந்த மே மாத இறுதியில 20ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை பருவமழையினுடைய தீவிரமான மிரட்டுதல் காரணமாக மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, தமிழக மேற்கு பகுதி, வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, சத்தீஸ்கர், அசாம், பீகார் உள்ளிட்ட பல பகுதிகள், பல மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு வெள்ளக்காடாக மாறியதை பார்த்தோம். ஆகவே இப்போ இந்த ஜூன் மாதத்துல நமக்கு மழையினுடைய தீவிரம் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லிடுறோம். ஜூன் மாதம் தொடக்கத்துல அசாம் மாநிலங்களை மழை மிரட்டிக்கிட்டு இருக்கு. போய் மணிப்பூர் போய் பாருங்க, மணிப்பூர்ல அவ்வளோ ஒரு வெள்ளக்காடாக மாறிக்கிட்டு இருக்கு, வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு அசாம் மாநிலத்துல. பாலங்கள், தரை பாலங்கள் எல்லாம் சேதம் அடைஞ்சிருக்கு. பல பகுதிகள் அசாமினுடைய எல்லா பகுதி கிட்டத்தட்ட மாநிலத்துல 90%, 90-95% பாதிக்கப்பட்டிருக்கு. மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் அங்க இந்த ஜூன் மாதத்துல இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அசாம் மாநிலத்துல மிக கடுமையான சேதங்கள் மற்றும் வெள்ளப்பெருக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இனி வரும் நாட்களில் தென்மேற்கு பருவமழை மிரட்டுமா மிரட்டாதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்குங்க. அது என்ன கேள்விக்குறி, ஏன் சந்தேகத்தோட இதை கேட்கிறோம் அப்படின்னா, அடுத்து வரும் நாட்கள்ல பருவமழை அப்படியே ஒரு மாற்றம், ஒரு தீவிர மழை இல்லாத வெயிலை அதிகமாக இருக்கக்கூடிய வெயில் அதிகமாக இருக்கும், மழையினுடைய தீவிரம் ரொம்பவே குறைய போகுது. கர்நாடகா கேரளாவையும் சேர்த்து தான் சொல்றோம். அங்கேயுமே வந்து அப்படியே அதிகபட்ச மழை வந்தாலும் மிதமான மழை, கனமழை மட்டும்தானே தவிர இந்த ரெட் அலர்ட்டு, அதி கனமழை, அதீத கனமழை மற்றும் மிக கொடூரமான வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவுன்னு இப்ப கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவை மிரட்ட போறது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம இருந்து வருகிறோம். இனி வரும் நாட்களில் தென்மேற்கு பருவமழை மிரட்டுமா என்ற கேள்வி எழுந்திருக்கு.
இதற்கு மத்தியில தமிழ்நாட்டுல வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம சொல்றோம். மறக்காம அதை நோட் பண்ணிக்கோங்க. சென்னை உட்பட பல மாநிலங்கள், அதாவது தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள்ல நமக்கு மழை பொழிவு அதிகமா இருந்தது. சென்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் இருக்குமா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் மிதமான மழை பொழிவு. அதாவது சென்னை உட்பட நிறைய இடங்கள்ல நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் ஒரு மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கப்படுது. ஆனா வெயில் ரொம்ப மோசங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால்ல வெயில் சற்று மோசமாகவே பார்க்கப்படுகிறது. அனல் காற்று மிக கொடூரமாக இருக்கு. தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்களிலும் மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். பல இடங்கள்ல மழை பொழிவுகள் அவ்வப்போது வெப்பசலன இடிமழைன்னு சொல்லக்கூடிய அந்த லேசானது முதல் மிதமான மழை, ஓரிடங்கள்ல கனமழைங்கிறது பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு மாலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல பதிவாகும். பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழை பெய்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஒரு சில இடங்கள்ல பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு மழை பொழிவு இருக்க போகுது. ஆனா மிக முக்கியமான ஒரு விஷயம், மே மாதத்துல பெருசா நமக்கு வெயில் வரல, அப்பாடா தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ நீங்க வசமா சிக்கிட்டீங்க அப்படின்னு நாங்க சொல்றோம். ஏன்னா வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இப்பதாங்க நமக்கு ரொம்ப அதிகமாவே இருக்க போகுது. இயல்பிலிருந்து கூடுதலாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் இனிமேதான் நமக்கு வந்து பதிவாக போகுது இந்த ஜூன் மாதத்துல. மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஒரு 36 அல்லது 37 டிகிரி செல்சியஸ் பதிவாக வேண்டிய இடத்துல 39, 40 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு வெப்பம் பதிவாகிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் எப்படி இருக்கும்னு பலரும் கேட்டிருந்தீங்க. மழை வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஆனா ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் மழை வாய்ப்புகள் குறைந்து வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட இடங்களில் பகல் நேர வெப்பநிலை தீவிரமடையும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து உஷாரா இருந்துக்கோங்க. பகல் நேரங்களில் வெளியே போயிடாதீங்க. அந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கமும் பெரும்பாலான இடங்கள்ல அதிகரிக்கும். அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு வெப்பம் அதிகரிப்பதன் காரணமாக தமிழகத்தில் அசௌகரியங்கள் ஏற்படக்கூடும். பெரும்பாலான இடங்களில் பள்ளிகள் திறந்து வரும் நிலையில் வெயில் சுட்டெரித்து கொண்டிருக்கு. ஏற்கனவே இந்த பள்ளிகள் திறப்பு குறித்து சொல்லியிருந்தாங்க, ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து அப்படின்னு சொல்லி. நிறைய இடங்கள்ல பள்ளிகள் தொடர்ந்து திறந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில வெயில் எல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கோம், எல்லாமே மழை எல்லாமே வந்துருச்சு, இதுக்கப்புறம் வெயில்லாம் பெருசா இருக்காதுன்னு சொல்லி ஸ்கூல் ரீஓப்பனிங், அதாவது பள்ளிகள் திறப்பு எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இந்த சூழ்நிலையில வெயிலுடைய தாக்கம், மழை இல்லைங்க, ஆனா கொடூரமான வெயில், பகல் நேரங்கள்ல வெளியவே போக முடியாத அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகரித்து வர்றதுனால பலருக்கும் அசௌகரியங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதனால தயவு செய்து பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களாகட்டும், பொதுமக்களாகிய நீங்கள் இருக்கட்டும், வெளியே போகும் பொழுது மறக்காம கொடை எடுத்துக்கொண்டு போங்க. மழைக்காக அல்ல, வெயிலுக்காக. அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமான அந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 5 நாட்களுக்கு தீவிரமாக பதிவாகக்கூடும். குறிப்பாக வட தமிழகத்தை தான் இந்த வெயில் ரொம்ப டார்கெட் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் 37 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை கடுமையாக வாட்டும். மிதமான மழை பொறுத்தவரை பகலில் வெயில் மிரட்டினாலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக பகுதியாக மிதமான மழை பெய்யும். குறிப்பா அந்த மேற்கு தொடர்ச்சி ஒட்டி இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகள், உதாரணமா திண்டுக்கல் மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. திண்டுக்கல்ல எல்லா இடத்துலயும் மழை பெய்தோ இல்லையோ, கொடைக்கானல்ல சரியாக மழை வந்துருதுங்க. கொடைக்கானல்ல கடந்த 2-3 நாட்களாக பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி. அதே போலதான் தென் மாவட்டத்துல யாரெல்லாம் நீங்க அந்த மேற்கு தொடர்ச்சியை ஒட்டி இருக்கீங்களோ, விருதுநகர் மேற்கு பகுதி, திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி, கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதி, இங்கெல்லாம் வந்து மழை வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி கர்நாடக மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர் போன்ற இடங்கள்லாம் அவ்வப்போது பரவலாக மிதமான மழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும். மற்றபடி டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் பெரும்பாலும் பகல்ல வெயில் வாட்டி வதைக்கும். ஏதேனும் ஒரு சில இடங்களில் பகுதியாக இரவு அல்லது நள்ளிரவில் மிதமான மழை வந்து பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பொறுத்தவரை விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை பொறுத்தவரை தீவிரமடை அடைய வாய்ப்புள்ளது. எல்லா நேரங்களிலும் நமக்கு மழை இருக்காது. மேற்கு தொடர்ச்சியிலையும் மழை குறைஞ்சிரும். விட்டு விட்டு தான் நமக்கு மழை பெய்யும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.